அண்ணா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோடுங்க. பொள்ளாச்சி மெயின் ரோட்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல சூப்பரான பூமி ஒன்று கொண்டு வந்துருக்கிறேங்க இந்த தடவை. எங்கன்னு கேட்டீங்கன்னா கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவு மேம்பாலம் ஏறி இறங்குனீங்கன்னா இறங்கின உடனே லெஃப்ட்டுங்க. லெஃப்ட் திரும்பினோம்னா நம்மளுக்கு கோதவாடி போற ரோடுங்க. கோதவாடி போற ஊருக்கு போற ரோட்ல ரெண்டே கிலோமீட்டர் தூரத்துல நம்மளுக்கு தெற்கு பார்த்து ரெண்டு ஏக்கரா பூமிங்க. ரெண்டு ஏக்கரா பூமி கொண்டு வந்துருக்குறேங்க. ஏன் இந்த ஊருக்கு இந்த இடத்துக்கு இவ்வளவு ஸ்பெசிஃபிக்கா நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அருமையான பூமி, அருமையான பூமி. ஏன் அப்படின்னா ஒரு நிமிஷம் லாரி போயிட்டு இருக்கு. அருமையான பூமி என்னன்னு கேட்டீங்கன்னா கிராஃப்ட்ஸ்மேன் கம்பெனிங்க. கிட்டத்தட்ட மூணு யூனிட் அறுபத்தஞ்சு ஏக்கரால மூணு யூனிட் மூணு யூனிட் வந்து இங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு யூனிட்ல வந்து கிட்டத்தட்ட வந்து ஐநூறு பேர் வேலை செய்யறாங்க. ஷிஃப்ட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர் வேலை செய்யறாங்க. நீங்க வர வழியிலே பாத்தீங்கன்னா எல்ஜி கம்பெனிங்க, எல்ஜி கம்பெனி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி ஒன்று இருக்கு, IT company ஒன்று இருக்கும். அதனால இந்த ஏரியா நல்லா குயிக்கா டெவலப் ஆகி வந்துருக்கு. தொழில் ரீதியா நல்லா டெவலப் ஆகி வந்துருக்கு. அந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து இந்த எதுங்க இன்டெக்ரா அதை என்ன எத்தனை பேருங்க வேலை செய்யறாங்க?
இன்டெக்ரா கம்பெனி இருக்கு.
இரநூறு பேர். சரிங்க சார், சரி. இதுவா இன்னொரு கம்பெனி இருக்காம எங்களுக்கு தெரியல, உள்ளூர்காரன் சொன்னாரு. அந்த மாதிரி நல்லா டெவலப் ஆகி வந்துருக்குதுங்க கிணத்துக்கடவுல. இந்த பர்டிகுலரா கோதவாடி ஏரியா அருமையான டெவலப்மெண்ட்ல இருக்கு. நீங்க வரும்போதே ஃபர்ஸ்ட் லெஃப்ட் ஒன்று எடுத்துட்டீங்கன்னா அந்த ரோடும் பாத்தீங்கன்னா பூரா கம்பெனி தான். அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கா இருந்தாலும் சரி, இல்ல லேஅவுட் நீங்க பிரிக்கிறனாலும் சரி, சென்டர்ல ஒரே ரோடு விட்டீங்கன்னா போதும். சூப்பரா மேக்கையும் கிழக்கையும் பார்த்து அழகா லேஅவுட்ல சைட் பிரிச்சுட்டு போயிடல நீங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பார்ட்டி ஒரு சென்ட்டுக்கு ஒரு ஏக்கருக்கு சாரி ஒரு ஏக்கருக்கு பார்ட்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு கோடியே அறுபது லட்சம் கேட்கறாங்க. இது ஃபைனல் ரேட் இல்லைங்க. கண்டிப்பா வந்து பேசி கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. தேவைப்படுறவங்க மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ரெண்டு ஏக்கரா பூமிங்க. ஏக்கரா வந்து மூணு கோடி அறுபது லட்சம் சொல்றாங்க. பொள்ளாச்சி மெயின் ரோட்ல இருந்து ரெண்டே கிலோமீட்டருங்க. செம்மண் பூமி, சரிங்களா? நல்லா வளர்ந்து வர்ற ஏரியாலைங்க. இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், லேஅவுட் பிரிக்கிறதுக்காகட்டும் அருமையான ப்ராப்பர்ட்டி. உடனடியாக தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணிருங்க. இதே மாதிரி பூமி நீங்க விற்கணும்னாலும் சரி, வாங்கணும்னாலும் சரி, ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்துருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க, வணக்கங்க.